கொட்டரை கூத்தோட ரெண்டாவது நாள் கூத்துல அந்த தேவ வாக்கு விலங்கு தேவாங்கு கொஞ்சம் முன்கூட்டியே மரத்துல இருந்து இறங்கி வந்து பழம் எடுத்துட்டு போயிருச்சு. அந்த இடத்துல துடிப்பறை முழங்குது. அந்த குலத்து பெண்ணொருத்தி கோலம் போட்ட தரையில உட்காந்து துடிப்பறைய அடைக்கிறா. அட்டி அடின்னு அடிக்கிறா அந்த துடிப்பறைய. அந்த கோலத்தோட நடுவுல வெண்ணெய், தானியம் இதையெல்லாம் சேர்த்து செய்யப்பட்ட வெண் சார்ந்து உருண்டையையும் ரெண்டு மாட்டு கொம்பையும் நட்டு வச்சிருக்காங்க. மேய்ச்சல் குலம் தாங்க இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட குலம். இந்த மேய்ச்சல் குல பெண்ணு செம்பாதேவியோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆதி காலத்துல கால்நடைகளை மேய்க்கிற 5 வகை குடும்ப மக்கள் செம்மலையோட அடிவாரத்துல தங்கி இருந்தாங்க. அந்த 5 வகை குடும்ப ஆண்களுமே தங்களை வேறுபடுத்தி காட்டிக்க உடம்புல 5 விதமான சூட்டு காயங்களை போட்டுக்கிடுவாங்க. பெண்களோ அதுக்கு மாறா தலைமுடிய 5 வகையா பின்னிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த அந்த குலப்பெண்கள் காமிக்கிறதுக்காக, அந்த அந்த குடும்ப பெண்கள் காமிக்கிறதுக்காக, பிரிச்சு காமிக்கிறதுக்காக. இந்த பெண்கள் தான் மாட்டோட கோமியம் மண்ணுல விழும்போது எப்படி வளைஞ்சு வளைஞ்சு அந்த கோமியம்னா என்னது, மூத்திரம், அந்த யூரின் போகுமோ, மாட்டோட யூரின் போகுமோ, அதை அடிப்படையா வச்சு வாசல்ல வளைஞ்சு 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 நெளிஞ்சு ஒரு வரைபடமா வரைய ஆரம்பிச்சிருக்காங்க. அதைத்தான் இப்ப நம்ம கோலங்கிறோம். அந்த கோலம் போடுற நடைமுறையை கொண்டு வந்ததே இந்த குலப்பெண்கள் தான். இந்த 5 குடும்பத்தோட ஆண்கள் எந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு ஒரு அடையாளம் இருக்கு. பெண்களுக்கு எந்த வகையை சேர்ந்தவங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வகையான பின்னல் போடுறாங்க. இந்த 5 குடும்பத்தையும் சேர்ந்த ஏகப்பட்ட மாடுகள் இருக்கும். எந்த குடும்பத்தோட மாடு இதுன்னு பிரிச்சு அடையாளம் தெரிஞ்சுக்கிறதுக்காக 5 வகை வண்ணங்களால அந்த மாட்டோட நெத்தியில பட்டம் கட்டுவாங்க. ஒவ்வொரு பட்டத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்த மாடு இது அப்படின்னு ஒரு அடையாளத்தை கொடுக்கறதுக்காக. மாட்டோட உடம்புல இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா சூடு போடுறானுங்க. சூட்டு போட்டு தழும்பு போட்டு இது என்னோட மாடு அப்படின்னு இப்ப நரகாலத்துல மேய்க்கிறவங்க எல்லாம் செய்யறாங்க. ஆனா சூடு போட தழும்பு போட மனசு இல்லாம தான் இவங்க ஒரு ஐடியா பண்ணி நெத்தியில வண்ணத்தால ஒரு அடையாளம் போடுறாங்க. அப்புறம் இவங்க கிட்ட இன்னொரு டெக்னிக்கும் இருக்குங்க. பொதுவா மாட்டோட முதுகுல போய் நிறைய பறவைகள் உட்காந்து அந்த மாட்டு மேல இருக்கிற புண்ணெல்லாம் அப்படியே கொத்தி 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 இன்னும் ரண வேதனையை கொடுக்கும் மாடுகளுக்கு. அதை தவிர்க்கிறதுக்காக தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குலத்தை சேர்ந்தவங்க வெண்ணெய், தானியம், வெண் சாந்து இதை எல்லாத்தையும் சேர்த்து உருட்டி ஒரு உருண்டையா செஞ்சு ஒரு கூடையில வச்சிடுவாங்க. பறவைங்க மாடு மேல உட்கார வரும்போது இதை பார்த்ததுமே இதோட மோப்பம் பட்டு அந்த பக்கத்துக்கு போயிடுங்க. அந்த வெண் சார்ந்த உருண்டையவே மொய்க்க ஆரம்பிக்குமே தவிர இவங்களோட மாடுகள் அது எதுவுமே செய்யாது. எப்படி ஒரு டெக்னிக் பாருங்க. இந்த 5 மேய்ச்சல் குடும்பங்களும் அவங்களோட மாடுகளும் எண்ணிக்கையில பெருக ஒவ்வொரு வருஷமுமே மாடுகளை மார்கழி மாசம் மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஆவணி மாசம் செம்மலைக்கு திரும்பி வரதை வழக்கமாவே வச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த வருஷமும் இந்த 5 குடும்பமுமே தனித்தனியா மேய்ச்சலுக்கு கிளம்புறாங்க. அதுல ஒரு குடும்பம் காவிரி ஆற்று படுகை பக்கத்துல போயிடுது. அப்படி போன அந்த குடும்பத்துல ஒருத்தி தான் நம்ம செம்பா. இவங்களோட குடும்ப நாயகன் கோவை. அவன் தோல்ல குடும்ப வழக்கப்படி 3 சூட்டு தழும்பு இருக்கும். இந்த கோவை மாடுங்களை ஓட்டிட்டு போக செம்பா பறவைகள் மொய்க்கக்கூடிய அந்த வெண்சாந்து கூடையோட ஓரமா நடந்து போறான். இரவு நேரம் ஒரு 200 மாடுகள் இவங்க கிட்ட இருக்கு. அது எல்லாத்தையும் கட்டி போட்டுட்டு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் கூத்து நடத்துறாங்க. நம்ம கோவம் தான் துடிப்பறை அடைக்க செம்பா மத்தவங்களோட அதை கேட்டு சந்தோஷப்படுவான். மறுநாள் காலையில செம்பா பக்கத்து ஊருக்கு, அதான் நம்ம உறையூருக்கு வெண்ணையை வித்துட்டு வர போறான். அங்கதான் செம்பாவோட தோழி செம்பாவை வான் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஊர் பேர் என்ன, இப்ப இவங்க இருக்கிற ஊரோட பேரு உறையூர். அந்த உறையூர் தரகரோட பொண்ணு பேரு கில்லியா. அந்த கில்லி செம்பாவை அடிக்கடி நோட்டம் விடுறதா தகவல் சொல்றான். அப்புறம் தோழியும் செம்பாவும் வெண்ணையெல்லாம் வித்துட்டு தானியத்தோட அவங்களோட மாட்டுக்கடைக்கு திரும்பி வராங்க. அன்னைக்கு நைட்டு நம்ம கோவன் தான் அந்த மாட்டுக்கடா எல்லாத்தையுமே காவ காக்குற வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். மாடுகளை கட்டி போடுற அந்த இடத்துக்கு பேரு தான் கிடை. அந்த மாட்டு கிடையில இவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க செம்பா அவனுக்கு கஞ்சி கொண்டு போய் கொடுக்குறான். எல்லாரும் உறங்குற நேரம் நம்ம செம்பா கோவனுக்கு கஞ்சி சோறு பிசைஞ்சு ஊட்டி விட கோவன் காதலோட அவளை தொடுறான். அந்த நேரமா பார்த்து குதிரையில அந்த பக்கமா கில்லி வரவும் நாய்ங்க குரைக்க ஆரம்பிக்குது. அந்த சத்தத்துல அவங்க கூட்டம் எந்திரிக்க இவங்களோட காதல் விளையாட்டு தடைபட்டு போகுது. நம்ம செம்பாவோட தோழிக்கு கூட அன்னைக்கு தான் கோவனுக்கும் செம்பாவுக்கு இடையில இருக்கிற இந்த காதலை பத்தியே தெரிய வருதுங்க. அடுத்த நாள் சாயந்தர நேரமா பார்த்து அந்த உறையூர் தலைவனோட பையன் பேரு கில்லி, இவன் தான் நோட்ட விட்டுக்கிட்டு இருந்தான் இந்த பொண்ணை. அவங்க அப்பா கிட்ட போய் செம்பாங்கிற இந்த அழகிய கைகாட்டி இவளை எப்படியாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு கேட்க கில்லியோட அப்பாவோ மாடுகளை கட்டி போற இந்த கடையில இருக்கிற வேற ஒன்ன பார்த்து சந்தோஷமாகற. புள்ள செம்பாவை பார்த்து ஆசைப்பட்டான். அப்பா என்னத்தை பார்த்து இவ்வளவு சந்தோஷப்படுறாருன்னு தெரியலங்க. இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தது பிளாஷ்பேக். இப்போ பிளாஷ்பேக்கை லைட்டா கட் பண்ணி மறுபடியும் நிகழ்காலத்துக்கு வரோம். ரெட்டை ஜடை போட்ட பொண்ணு துடிய அடிச்சு கதை சொல்லிக்கிட்டே இருக்க அவளை சுத்தி நாலு வகை பின்னல் போட்ட பொண்ணுங்க இறங்குறாங்க. அந்த பொண்ணுங்களுக்குள்ள வன தேவதையான மோகினிங்க அனங்குக இறங்க அவங்க முடிய விரிச்சு போட்டு பயங்கரமா முணங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ மறுபடியும் பிளாஷ்பேக்ல அந்த கடைக்குள்ள போறோம். அவங்களோட மாட்டுக்கடை உறையூரை விட்டு இப்ப கிளம்புது. தோழியோட கண்ணுல மண்ணை தூவிட்டு செம்பாவும் கோவனும் முத்தம் கொடுத்தபடி கொஞ்சம் வேடிக்கையா நடந்து போறாங்க. அந்த கடையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே குதிரை வீரர்களும் வந்துகிட்டே இருக்காங்க. தலைவன் பையன் கில்லிக்கோ செம்பா மேல ஆசை. கில்லியோட அப்பனுக்கோ மாட்டோட நெத்தியில பட்டம் கட்டி இருக்கிற அந்த மணிக்கற்கள் மேல ஆசை வந்துடுச்சு. என்னத்தையோ பார்த்து சந்தோஷப்பட்டான்னு சொன்னல, மாட்டோட நெத்தியில கட்டி இருக்கிற அந்த மணிக்கற்கள் மேலதான் ஆசை. அசால்ட்டா மாடுகளோட நெத்தியில இப்படி மணிக்கற்களை கட்டி விட்டுருக்காங்களே, இந்த கற்கள் எல்லாம் எங்க கிடைக்கும்? அந்த கற்கள் இருக்கக்கூடிய அந்த இருப்பிடம் எதுன்னு தெரிஞ்சுக்கத்தான் குதிரை வீரர்களை அனுப்பி வச்சிருக்கிறாப்ல அப்பங்கார. எவ்வளவு நாளாகியும் குதிரை வீரங்க பின்தொடர்ந்து வர செம்பாவும் தோழியும் பெரியவங்க கிட்ட விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. ரொம்ப நாளா பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரானுங்க இந்த குதிரை வீரர்கள் அப்படின்னு. திடீர்னு நம்ம செம்பாவோட துள்ளல் அந்த காதல் எல்லாம் லைட்டா குறைய ஆரம்பிக்க கோவனுக்கு என்ன காரணம்னு தெரியல. பெரியவங்க பேசி முடிவு பண்ணி பேசாம நம்ம மாட்டுக்கடையை திருப்பிக்கிட்டு செம்மலைக்கே போகலாம்னு முடிவுக்கு வராங்க. செம்மலைக்கு சீக்கிரமே திரும்பினது இவங்க மட்டும்தாங்க. ஒரு பெரிய கூட்டம் பெரிய ஆட்டம் வந்துகிட்டு இருந்தது. மத்தவங்க வந்து சேர இன்னும் ஒரு 2 மாசம் ஆகுமா. செம்மலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் கோவனுக்கே மேட்ரு என்னன்னு தெரிய வந்திருக்கு. என்ன மேட்ரு? குதிரை வீரர்கள் வந்தது நம்ம செம்பாவை தூக்கிட்டு போகத்தான் அப்படின்னு செம்பா நினைக்கிறேன். அதுக்காக தான் அவ பயப்பட்டா. காதலை பத்தி யோசிக்காம பாதுகாப்பை பத்தி யோசிச்சு காதல் குறைஞ்சிருந்தது. பெரியவங்களும் சீக்கிரமே திரும்பி வந்ததுக்கான காரணமும் செம்பாவை எப்படியாவது பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஆனா இப்ப கோவன் ஏன் இவ்வளவு கோவமா இருக்கான் அப்படின்னா, மத்த குடும்பங்களோட துணை இல்லாம தனியா ஊர் வந்து சேர்ந்தது தப்புன்னு நம்ம கோவன் இப்ப பெரியவங்க கிட்ட சண்டைக்கு போறான். ஏன்னா இப்போ ஆட்களோட எண்ணிக்கை கம்மியா இருக்கு, மித்த நாலு குடும்பத்தை சேர்ந்தவங்க இன்னும் இங்க வந்து சேரல. எப்படி அந்த ஆளுங்க செம்பாவை தூக்கிட்டு போக வருவாங்க அப்படின்னு யோசிக்கிற நம்ம கோவன் தான் வயசு ஒத்த இளைஞர்களோட சேர்ந்து ஒரு திட்டம் போடுறான். அதுக்குள்ள ஊர் பெரியவங்க என்ன பண்றாங்க, அவசர அவசரமா கோவனுக்கும் செம்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. அந்த கல்யாண ஏற்பாடை செய்யறாங்க. ஒரு பக்கம் கல்யாண ஏற்பாடு, இன்னொரு பக்கம் நம்ம கோவன் அந்த ஊரு கிழவிங்க கிட்ட போய் எரிச்சாற்று பச்சளை வேணும்னு கேட்கறான். என்ன பச்சளை?
எரிசாற்று பச்சிலையா. அவங்க எங்க உசுரே போனாலும் இந்த ஒரு பச்சிலைய பண்ணி கொடுக்க மாட்டோம்னு அந்த கிழவிங்க சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம செம்பா தான் அந்த பச்சிலைய அரைச்சு கொடுத்து அனுப்புறான். யாருகிட்ட? கோவங்கிட்ட. அன்னைக்கு ராத்திரி சாணம் தெளிச்சு கோலம் போட்டு செம்பாவை குளிப்பாட்டுறதுக்காக செங்குளத்துக்கு அழைச்சிட்டு போறாங்க. கல்யாண சடங்கு நடக்க ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் ஏதாச்சும் படை வருதான்னு செக் பண்ணி பாக்குறதுக்காக நிறுத்தி வச்சிருந்த அந்த நாய் ஒண்ணு நாலு காயில் பாய்ச்சல்ல ஓடி வர கோவன் போருக்கு ஆயத்தமாகறான். நாய் ஓடி வருது. அப்போ பொண்ணை தூக்கிட்டு போறதுக்காக ஆள் வந்துட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு போருக்கு ஆயத்தமாகறான். இளைஞர்கள் எல்லாத்தையும் சேர்ந்து அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாம் மேல மலைக்கு அனுப்பி வச்சிடறாங்க. கோவன் மட்டும்தான் குளிக்க போன நம்ம செம்பாவை தேடி ஓடுறான். செம்பாவை குளிப்பாட்ட கூட போன அந்த 4 பொண்ணுங்களையும் தனியா கூப்பிடுற நம்ம கோவன் வெண் சாந்து வைக்க பயன்படுத்துவாங்க இல்லையா ஒரு கூடை, அந்த கூடை மேல அவங்கள சத்தியம் பண்ண வச்சு செம்பாவை எக்காரணத்தை கொண்டு அந்த படை வீரர்களோட கையில சிக்காம வெளியே அழைச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சத்தியம் வாங்கி அனுப்புறான். எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போயிடுங்க, ஊருக்குள்ள மட்டும் செம்பாவை கூட்டிட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அதுக்கப்புறம் திரும்பி கோவன் மலையை நோக்கி ஓட கரெக்டா அந்த சமயமா பார்த்து உறையூர் படை உள்ள நுழையுது. நம்மால அதுக்கு முன்னாடி என்ன பண்றான் தெரியுங்களா? ஒரு 20 கொல்லி காம்பு மாடுகளையும் 30 விரிகொம்பு மாடுகளையும் எரிச்சாற்று பச்சிலையை ஊத்தி கோவன் களத்துல இறக்குறான். மாடுகளை இறக்குறான். அந்த எரிச்சாற்று பச்சிலையை ஊத்துறதுனால வெறிகொண்ட மாடுகளா மாறின இதுக அந்த உறையூரோட குதிரைப்படைய சிதறடிச்சு ஓட இந்த உறையூர் குதிரைப்படை அப்படியே துவம்சமாகுதுங்க. மாடுகள் படு வேகமா மூர்க்கத்தனத்தோட கொம்ப சீவிக்கிட்டு ஓடி வர மிரண்டு ஓடுது இந்த படை. கடைசியா ஒரு 26 இடிமேலு மாடுகளை கொம்புல வைக்க போற கட்டி வைக்க கோல கொளுத்தி விட்டு ஓட விடுறாங்க. இப்ப அந்த உடையூரோட படை தீக்கு நடுவுல சின்ன பின்னமாக உயிரை பிழைச்சிக்க உயிரை காப்பாத்திக்க அவங்க சொந்த நாட்டுக்கே ஓடி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில பார்த்தா அந்த பச்சளை எரிசாற்ற தந்ததால செத்து கிடந்த அந்த மாடுகளை பார்த்து கோவை கண்ணீர் விட்டு கதறி அழுகுறாங்க. பிறகு செத்து கிடந்த அந்த மாடுகள்ல ஒரு மாட்டோட கொம்பை உருகி அந்த கொம்புலையே தன்னோட தொண்டையை அப்படியே இறக்கி அங்கேயே சூசைட் பண்ணி அவனும் செத்து போறான். தன் காதலியை காப்பாத்துறதுக்காக உசுறு குசுரா வளர்த்த அந்த மாடுகளை அவன் பலி கொடுத்தான். அதை தாங்கிக்க முடியாம அவனே சூசைட் பண்ணி அங்க செத்து போறான். கதையோட இந்த இடத்துலதான் அந்த பற ஓசையும் குலவை சத்தமும் அதிகமாகுது. கதையை சொல்லிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு தரையில இருந்த அந்த கோலத்தை காலாலேயே அழிச்சு கோலத்தை அலங்கோலமாக்க கூட்டம் செம்பாதேவி வேணாந்தாயி வேணாம் அப்படின்னு கத்தி அழுகுறான். அந்த பொண்ணும் ஆவேசமா கூடையில இருந்த அந்த மாட்டு கொம்பு ரெண்டையும் கையில எடுத்து குத்திக்க போக சூசைட் பண்ணிக்க போக குலநாகினி சட்டுன்னு பாஞ்சு போய் அசுர வேகத்துல நடக்க இருந்த அந்த அசம்பாவிதத்தை தடுத்து நிறுத்துறாங்க. கொஞ்சம் கோவம் வலி எல்லாம் குறைஞ்சதுமே அந்த பொண்ணு மறுபடியும் கதைய ஆரம்பிக்கிறான். கதையை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே சூசைட் பண்ண போயிருக்கானா பாத்துக்கங்களேன். ஒவ்வொரு சின்ன கதைக்கு நம்மள அழுக வைக்கிறாங்க. கதையில ஒரு 3 வாரத்துக்கு பிறகு செம்மலைக்கு போன கிள்ளியோட அப்பன் அந்த தகப்பன் செம்மலையில இருந்த அந்த பொக்கிஷங்களை அந்த மாணிக்க கற்கள் இருக்கிற மலையை சொந்தமாக்கிக்கிறார். ஏன்னா அவர் போன நேரம் எதிர்த்து போராட நம்ம கோவை அங்க உயிரோட இல்லை. இந்த சம்பவம் நடந்து சில மாசத்துக்கு அப்புறம் அதே உறையூர் வீதியில நம்ம செம்பாதேவி வெண்ணெய் வித்துக்கிட்டு இருக்கா. அவளை எதேச்சியா பாக்குற நம்ம கிள்ளி அவ பின்னாடியே போறான். செம்பா துள்ளி குதிச்சபடி தனியா இருக்கிற தன்னோட குடலுக்கு போக கிள்ளியும் அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே குடலுக்குள்ளேயே போயிடுறாங்க. உள்ள போய் பார்த்தா ஏற்கனவே ஒரு 4 பொண்ணுங்க வருவான் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அவனோட காலையும் கையையும் அழுத்தி பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஒரு 4 பொண்ணுங்க. பாலை நல்லா பீச்சி மாடை விரட்டி அடிக்கிற அவங்களோட அந்த வலுவான பிடியை தாண்டி கிள்ளியால தப்பிக்க முடியல. செம்பா கூட மேல சொருகி வச்சிருந்த கோவனோட அந்த ரத்தம் படிஞ்ச மாட்டு கொம்பு இருக்கும்ல, எந்த மாட்டு கொம்புல குத்திக்கிட்டு அவன் செத்தானோ அந்த மாட்டு கொம்பை எடுத்து இந்த கிள்ளியோட உடம்பு முழுக்க மேலாப்புல கிழிச்சு கிழிச்சு ரத்த கோலம் போடுறான்.
தரையில கோலம் போட்டவன் கில்லியோட உடம்புல இப்ப கோலம் போடுறான், ரத்த கோலம் போடுறான். அப்புறம் அந்த 4 பொண்ணுங்களும் அவனை அப்படியே தூக்கி நிறுத்த செம்பா அவனோட முதுகுலையும் கையிலையும் அதே போல கொம்பால கிறுக்கி கிறுக்கி கோலம் போடுறா, கிறுக்குறா. பிறகு அவன் உடம்பு முழுக்க வெண் சார்ந்த அந்த உருண்டைய தடவி அதுல தானியங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கும், அதை தடவி அவன் தப்பிக்க முயற்சி பண்ற சமயத்துல அவனோட ஒரு கையை வேற உடைச்சு அனுப்பி விட்டுறாங்க. உயிர் பிழைச்சா போதும்னு கிள்ளி ஓடி போக அவன் உடம்புல தடவை இருந்த அந்த வெண் சாந்துக பறவைகளை ஈர்க்குது. பறவைங்க அவனை சூழ ஆரம்பிக்குது. கொம்பால கீழே பட்ட அந்த காயத்திலையும் அந்த வெண் சாந்தோட சேர்ந்து இருந்த அந்த வெண்ணையெல்லாம் கரைஞ்சு ஒழுக பறவைங்க அதை கொத்தி கொத்தி அந்த வெண்ணையை சாப்பிட முயற்சி பண்ணும். கூடவே அவன் உடம்புல இருக்கிற ரத்தம் சதை எல்லாத்தையுமே கொத்தி கொத்தி ரணத்தை அது கூட்டிக்கிட்டே இருக்குங்க. ஒத்த கை உடஞ்ச நிலைமையில மீதி ஒரு கையால அதுகளை ஓட்ட முடியாம கிள்ளி திக்கு முட்டாடி போறான். பறவைய கொத்த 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 அகால மரணம் அடைகிறான், செத்து போறான் அந்த கில்லி. இந்த கதையை அந்த குலப்பெண் சொல்லி முடிக்கும் போதுதான் நம்ம கபிலருக்கு அவன் யாருன்னு ஞாபகம் வருதுங்க. புலிவால் குகையில தான் கையில பன்னி கறியை கொடுத்து அதுக்கப்புறம் குழந்தைக்கு பால் கொடுத்ததுக்கு அப்புறம் வாங்கிட்டு போனால ஒருத்தி, அவதாங்க இவதான் நாம பார்த்த இந்த கதையோட நாயகியும் கூட. செம்பாதேவி தான் இந்த கதையவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த செம்பாதேவியோட கதையை கேட்டதுல இருந்து கபிலருக்கு காய்ச்சல் வந்து உடல் நடுங்க ஆரம்பிச்சு. ஒரு நாள் முழுக்க அவரோட உடல்நிலை அப்படியே இருக்க பாரி இன்னைக்கு நடக்க போற இந்த கூத்துக்கு நீங்க வர வேண்டாம் அப்படின்னு தடுக்கிறாரு. யார? கபிலர். ஏன்னா மத்த 2 நாள் கூத்தை விட இன்னைக்கு கூத்து இன்னும் ரொம்ப பயங்கரமானதாக இருக்குமா. மரபுப்படி பார்த்தா 3வது நாள் நாகக்குடியோட கதையை சொல்லுவாங்களா. ஐயா இவ்வளவு பில்டப் கொடுக்குறாங்க, ஏற்கனவே வந்த அந்த 2 சின்ன கதையவே தாங்க முடியாம நான் அழுதுட்டேன், 3வது நாள் கூத்து இவ்வளவு பயங்கரமா இருக்கும்னு சொல்லிவிட்டு கபிலரா வர வேண்டாங்கிறாரு பாரி. கூத்த பாக்குற கூட்டத்துல பாதி பேர் தான் அந்த 3வது நாள் கூத்துக்கு வந்திருக்காங்க. அப்ப மீதி பாதி பேரு அவங்க சொல்ல போற அந்த கதையை கேட்க முடியாது அப்படின்னு பயந்துகிட்டே, அந்த கதையை கேட்க வேண்டாம்னு பயந்துகிட்டே பாதி பேரு அந்த கூட்டத்துக்கு வரல. வந்திருந்தவங்க கூட தரையில உட்காராம திட்டு மேல ஏறி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கவங்களோட அந்த கையை பிடிச்சுக்கிட்டு ஒட்டி தான் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவ்வளவு பயம். கதையில வரப்போற அந்த வேதனையை தாங்குற சக்தி தனி ஆளுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கூட்டமா அந்த வேதனையை பங்கு போட காத்துக்கிட்டு இருக்காங்க. களத்துல நாகக்குடியை சேர்ந்தவங்க மரக்கட்டைங்களை போட்டு நெருப்பு மூட்டுறாங்க. உடல் நடுக்கத்திலையும் கபிலரோ இல்ல இல்ல நான் வந்தே தீருவேன்னு சொல்லிட்டு பாரி கூட கூத்து நடக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாரு. நாகர்குடி பானை பகுலி பறையை இசைக்க இவங்க கிட்ட ஒவ்வொரு குலத்திலையும் ஒவ்வொரு விதமான பறை இருக்கு. ஆனா இப்ப நம்ம கேட்கிற பறையெல்லாம் ஒரே விதமான சவுண்டா தான் இருக்கும். அவங்க கிட்ட வெவ்வேறு விதமான பறைகள் இருந்திருக்கு, வெவ்வேறு விதமான இசை இருந்திருக்கு அப்படின்னு கேட்கும் போது அதுவே ஒரு வித்தியாசமான ஃபீலிங்கை கொடுக்குது. நாகர்குடி பானை பகுலி பறையை இசைக்க நெருப்புக்கு பின்பக்கமா 2 பாம்புகள் அப்படியே ரெண்டு சேர்ந்து பின்னி பிணைஞ்சு ஆடுறப்பல கையை சேர்த்து சுணங்கை ஆட்டம் நடத்துறாங்க. ரெண்டு பாம்பு சேர்ந்தா எப்படி பின்னி பிணைஞ்சு ஆடுங்களோ அதே மாதிரி கை ரெண்டையும் சேர்த்து பின்னி பிணைஞ்சு சுணங்கை ஆட்டம் நடத்துறாங்க. பாம்பு டான்ஸ் ஆடுறாங்க. சிம்பிளா சொல்றதா இருந்தா. அடுத்ததா பானை நாககுடியோட கதைய சொல்ல துவங்குறாங்க. எருக்கு மலையில நாகர்கள் வாழ தேரி மலையோட அடிவாரத்துல சேரலர் குடி இருந்தாங்க. பெருஞ்சேரர் அப்படிங்கிறவர் இந்த சேரலர் குடியோட தலைவர். அவருக்கு வயதாக வயதாக தோலெல்லாம் சுருங்கி போயிடுது. அப்படியெல்லாம் அவர் இருக்கிறதுக்கு பிடிக்கலங்க. முதிய அந்த தோல் அவருக்கு பிடிக்கல. இளமையான தோற்றத்தை திருப்பி கொண்டு வரணும்னு ஆசைப்படுற நம்ம பெருஞ்சேரல் வட திசையில இருந்து ஒரு முனிவரை அழைச்சிட்டு வந்து வழி கேட்கிறார். இளமை எனக்கு திரும்ப வரணும், வழி சொல்லுங்கிறாரு. முனிவரும் யாகம் பண்ணி ரெண்டு வழியை சொல்றாப்ல. ரெண்டுமே நாகர்கள் சம்பந்தப்பட்டதாக இருக்கு. பெருஞ்சேரலுக்காக எருக்கு மலைக்கு போறதுக்காக பொறையன்னு ஒரு கிழவன் முன்வராரு. பொறையனும் 12 வீரர்களும் பிடார்கள்னு 2 பேர். பாம்பு கடிக்கு வைத்தியம் பாக்குறவங்கள பிடாரன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பிடாரர்களையும் ஆக மொத்தம் 15 பேரு ஒன்னா காரியத்தை முடிக்க கிளம்புறாங்க. போகும்போதே நாங்க போக போற பண்ண போற இந்த காரியத்தை முடிச்சிட்டு தான் திரும்புவோம் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு மலை ஏற ஆரம்பிக்கிறாங்க. இந்த எருக்கு மலையில புது மனுஷங்களோட காலடி பட்டதே இல்லை. இவங்க 15 பேரு புதுசா நுழைய ஒரு நிழல் விரியன் பாம்பு கூட்டத்துல ஒருத்தனோட நிழலுக்குள்ளேயே புகுந்துக்குது. பாம்பு கடிக்கு வைத்தியம் பாக்குற ரெண்டு பிடாரன்கள் இங்க வந்துகிட்டு இருக்காங்கல்ல, அதுல மூத்த பிடாரனோட நிழலுக்குள்ள இந்த நிழல் விரியன் புகுந்துடுச்சு அப்படிங்கறத உணர்றான். ஆனா வெயில் மறைஞ்சு நிழல் மறையிற வரைக்கும் அந்த நிழல் விரியன் நகராம அந்த நிழலுக்குள்ளேயே பின்தொடர்ந்தே வரும்னு தெரிஞ்சு அவர் அமைதியா போய்கிட்டு இருக்காரு. அது கொத்தாது பின்னாடிதான் வரும்னு சொல்லி ஃபீல் பண்ணி தான் அவர் போய்கிட்டு இருக்காப்ல. தெரிஞ்சும் தெரியாத மாதிரி போய்கிட்டு இருக்காப்ல. இது தெரியாத வயசுல கம்மியா இருக்கிற அந்த இளைய பிடாரன் ஏதோ ஒரு பாம்பு நம்மள ஃபாலோ பண்ணுதுன்னு சொல்ல அதை கேட்ட கூட வந்த மீதி ஒரு 13 பேர் இருப்பானுங்கல்ல, அவங்க டக்குன்னு நின்னுறானுங்க. பயத்துல நிக்கத்தானே தோணும், அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி நிக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் தாங்க நிக்காம முன்னோக்கி போய்கிட்டே இருந்தாரு. அதுதான் நம்ம மூத்த பிடாரன். நின்னவங்கல்ல ஒருத்தனோட கால்ல பாம்பு டொப்புன்னு பொத்திடுதுங்க, கொத்திடுது. ஒரு வீரன் அவுட். செத்தவனை அப்படியே அங்க விட்டுவிட்டு அன்னைக்கு ராத்திரி காட்டுல பரணமைச்சு தரையில படுத்தா எங்கேயாவது இருந்து பாம்பு வந்து போட்டுருன்னு சொல்லிட்டு மரங்களுக்கு நடுவுலயே ஊஞ்சல் மாதிரி கட்டி அதுல படுத்துப்பாங்க. இல்லைன்னா மூங்கில கட்டி நல்லா ஸ்ட்ராங்கா மரத்துல கட்டி மரம் மேல ஏறி அந்த பரன்ல படுத்துப்பாங்க. ஒரு வழியா அன்னைக்கு நைட் எப்படியோ படுத்து காலையில விடிஞ்சதும் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. கிளையில கட்டி விரியன் பாம்பு ஒண்ணு ஆடிக்கிட்டு இருக்க விவரம் தெரியாத அந்த இளைய பிடாரன் கல்லெடுத்து எறிகிறான். உடனே புதர்ல இருந்து வெளியில வர கட்ட விரியனோட பாம்பு குட்டிங்க, அந்த குட்டீஸ் 4 வீரர்களை மருகையா பண்ணிடுது. மூணாவது நாள் சாப்பிடறதுக்காக அவங்க எடுத்துட்டு வந்த அந்த பழங்களுக்கு இடையில குட்டி குட்டி பாம்புக புகுந்துட அதை சாப்பிட்ட பொறையங்கிற கிழவரே செத்து போயிடுறாரு. இவங்க பயணம் ஆரம்பிச்ச ஆறாவது நாள் கிட்டத்தட்ட எல்லாருமே செத்து போக 2 பிடாரன்களும் ஒரே ஒரு வீரனும் தான் இப்ப உசுரோட இருக்கானுங்க. இவங்க வர்ற செய்தி கேட்டு நாகர்குல தலைவன் அந்த உசுரோட மிச்ச மீதி வந்தாங்க இல்லையா 2-3 பேரு, அவங்கள கூப்பிட்டு போய் என்ன ஏதுன்னு விசாரிக்க இவங்க விஷயத்தை சொல்றாங்க. சேரல்குல தலைவனுக்கு சுருக்கம் நீங்க பாம்பு தோலை உரிக்கிறதுக்காக தின்னும் அந்த மூலிகை வேணும்னு அந்த மூத்த பிடாரன் பணிவா கேட்க நாகர்குல தலைவனும் பாம்புங்க பொதுவா அதோட தோலை அதோட சட்டையை உரிக்கணும்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கரெக்ட் தான். அதுக்கு ஒரு விதமான மூலிகையை அதை சாப்பிடுங்கிறதும் கரெக்ட் தான். ஆனா இங்க ஏகப்பட்ட விதமான பாம்புகள் இருக்கு. ஒவ்வொரு பாம்பும் ஒவ்வொரு விதமான மூலிகையை தின்னும். உங்களுக்கு எது வேணும்னு கேட்கிறாரு. ஆனா அந்த வடநாட்டு முனி ரொம்ப ஸ்பெசிபிக்கா எது வேணும் அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லாததால மூத்த பிடாரன் சரி அது வேண்டாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தேவையை கேட்கிறான். இவங்க ரெண்டு டிமாண்டுக்காக வந்தாங்க. முதல் டிமாண்டு என்ன ஏதுன்னு அவங்களால சரியா கேட்க தெரியல, எந்த மூலிகை வேணும்னு. சோ முதல் டிமாண்டை விட்டுட்டு இப்ப ரெண்டாவது டிமாண்டுக்கு போறாங்க. அது என்னன்னா, நாகங்கள் ஒன்னோட ஒண்ணு சேரும் போது அது மேல போத்தி எடுத்து ஒரு துணி கிடைச்சா பெருஞ்சேரலுக்கு நீடித்த ஆயுளும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும்னு அந்த மூத்த பிடாரன் கோரிக்கை வைக்க, யோ நாகம் பின்னி பிணையறதுதான் எல்லாரோட கண்ணிலையும் படும். ஆனா அதுங்க இணையோட தோலை உரிச்சு ஒண்ணு சேரும் போது அதுக 8 நாளைக்கு வெளியவே வராது. அதுக எங்க போகும்னு யாருக்குமே தெரியாது. அதுக எங்க போய் தோலை உரிச்சு கூடும்னு அந்த இடம் தெரிஞ்சாதானே நீங்க சொல்ற மாதிரி ஒரு துணியை போத்தி எடுக்க முடியும். அதுக்கும் வாய்ப்பில்லைங்கிற மாதிரி தலைவர் சொல்லிடுறாங்க. தங்களோட 2 டிமாண்டும் நிறைவேறாம போனதால மூத்த பிடாரன் நாக தேவதையை வணங்கிக்கிட்டு நாளைக்கு நாங்க ஊர் திரும்புறோம் அப்படின்னு சொல்ல நாகர்குல தலைவனும் சம்மதிக்கிறான். அன்னைக்கு நாள்னு பார்த்தா புது காதலர்கள் ஜோடி சேர்ற நாளுங்கிறதால அந்த 3 பேரையும் ஒரு குடில்ல போட்டு அடைச்சிட்டு நாகர்கள் கூட்டம் தங்களோட சடங்கை தொடங்குறாங்க. வீரன் மட்டும் படுத்து தூங்கிட அந்த 2 பிடாரன்களும் குடில்ல சின்னதா ஒரு ஓட்டை போட்டு வெளியில என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எட்டி பாக்குறாங்க. வெளியில பார்த்தா ஆணும் பொண்ணும் இள வயசு நாகர்கள் ஆடுற அந்த பாம்பு டான்ஸ ரகசியமா பாக்குறாங்க. அப்படி அவங்க பாத்துக்கிட்டு இருக்கும்போது இளைய பிடாரனோட கண்ணுக்குள்ளேயே ஒரு பாம்பு நேரடியா பாஞ்சு உள்ள போக அவனோட உசுறு நம்ம மூத்த பிடாரோட கையிலேயே போயிடுதுங்க, மடியிலேயே போயிடுது. அதுக்கு பிறகு நம்ம மூத்த பிடாரன் குடிலுக்கு வெளியில கண்ணை திருப்பவே இல்லை. அடுத்த நாள் நாக தேவதையை பார்த்துட்டு உசுரோட இருக்கிற அந்த ஒத்த வீரனோட தேரிமலை திரும்புற நம்ம மூத்த பிடாரன், நாகர்கள் கொடூரமான அழிவு சக்திகளா இருக்காங்க, அவங்க மலையில இருந்து இறங்கி வந்தா சேரர்கள் குலமே அழிஞ்சு போயிடும்னு பத்த வச்சு விட்டுறான். கீழே இருக்கிற இந்த சேரர்கள் குலத்துக்கு பயத்தை தூண்டி விட்டுறான். அவன் ஏன் இப்படி செய்யறான்னா, பிடாரங்களோட வாழ்நாள் லட்சியமே நாகர்களை அழிக்கிறது தான். ஏன்னா இவங்களோட குலதெய்வம் கருடன், கருடர்களை வணங்குறதால இப்படிதான் அவங்க இருப்பாங்க, எப்பவுமே ஜென்ம பகையோட இருப்பாங்க. பிடாரனோட பேச்சை கேட்டு பெருஞ்சேரலோட மூத்த புள்ள, அவன் பேரு பதுமை, அவன் உற்சாகமாகறான். போர் நம்ம போலாம், அவங்க என்ன கீழே வந்து நம்மள அடிக்கிறது, நம்ம போய் அவங்கள ஒரு கை பார்க்கலாங்கிற மாதிரி மூத்த பையன் பதுமை பேசுறான். பெருஞ்சேரல் நம்மால நாகர்களை ஜெயிக்க முடியுமான்னு கேட்க, அதுக்கு அந்த பிடாரனோ ஜெயிச்சா நம்மளை பார்த்து ஊரே நடுங்கும், அவங்களோட மலை நமக்கு சொந்தமாயிடும் அப்படின்னு ஆசை காட்டுறான். சில நாட்களுக்கு அப்புறம், சில மாதங்களுக்கு அப்புறம் சேரலோட வில்படையும் காலாட்படையும் எருக்கு மலைக்கு படையெடுத்து போறாங்க. நாகர்களும் எதிர் தாக்குதலுக்கு தயாராக போர் ஆரம்பிக்குது. சேரல வீரர்கள் பெரும்படையோட முன்னேற நாகர்களோட இந்த சின்ன கூட்டம் மூணா பிரிஞ்சு மலை இறங்கி வராங்க. இவங்களோட அம்புல சார பாம்பையும் எரி வெறியனையும் நல்ல பாம்பையும் ஏத்தி எறிய பாம்புகள் திடீர் திடீர்னு எங்க இருந்தோ பறந்து பறந்து வந்து இவங்களை கொத்த, அதை பார்த்த அந்த மன்னரோட பையன் பதுமனே நடுநடுங்கி போறான். இப்போ நம்ம பிடாரன் என்ன பண்றான், பாம்புகளை பிடிப்பான் இல்லையா, அந்த பிடார பக்கி அது கூண்டுல கொண்டு வந்து அந்த பருந்துகளையும் கீரிகளையும் பாம்புகளுக்கு எதிராக திறந்து விடுறான். நாகர்குல தலைவனோ உதட்டுல சிரிப்போட கண்ணுக்கே தெரியாத கொடும் விஷம் இருக்கிற குருதி பனையன் அப்படிங்கிற அந்த பாம்புகளை அம்புல தொடுக்க சேரல வீரர்கள் பின்னோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கண்ணுக்கே தெரியாத அளவு சின்னதா இருக்கிற கொடிய விஷம் கொண்ட அந்த பாம்புகளை தாக்கி வீரர்கள் கொத்து கொத்தா சாகுறாங்க. கண்ணுக்கு தெரியாதான் சண்டை போட முடியும், அதை தாக்கு பிடிக்க முடியாம சேரல வீரர்கள் பின்னோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இவங்க விட்ட அந்த கண்ணுக்கு தெரியாத பாம்புகள்ல ஒண்ணு அந்த மூத்த பிடாரன் மேலையும் பாஞ்சிட அந்த பைய அப்படியே விஷம் பொங்கி சாகுற தருவாயில பேசாம இவங்களை மொத்தமா தீய வச்சு கொளுத்திருங்க, வேற வழியே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சேரல் கிட்ட சொல்லிட்டு செத்து போயிடுது, சரிஞ்சிடுது. திரும்பி வந்த அந்த மூத்த பையன் பதுமனோட தொண்டையில ஒரு பச்சில விரியன் பாம்பு கவ்விக்கிட்டே இருக்க வேற வழி தெரியாம தான் பையனையே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு பெருஞ்சேரல் அந்த எருகுமலைக்கு தீ வச்சு விட்டுறாப்ல. எருகுமலை எரியறத பார்த்த அந்த சந்தோஷத்தோடயே அந்த மூத்த பிடாரன் செத்து விழுகிறான். இப்பதான் பயப்புள்ள சாகுது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு. கடைசியா பார்த்தா அவங்க வச்ச தீயில என்னமோ ஆயிப்போச்சு, என்னென்னமோ ஆயிப்போச்சு. நாகர்குடியோட கதை இப்படி சோகமா இருக்க இவங்க அப்படி கதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே 3 நாகர ஜோடிகள் உயிரோட எரியிற அந்த நெருப்புல இறங்குறாங்க. அதை பார்த்த அந்த கபிலர் அப்படியே மயங்கி விழுந்துறாருங்க. கதை சொல்லிக்கிட்டு இருந்தவங்களே ஒரு 3 நாகர் ஜோடி நெருப்புல விழுந்து அந்த வலி எங்க குலத்தோட வேதனைய நீங்க கேட்டா மட்டும் புரியாது, பார்த்தாதான் புரியும்னு களத்துல இறங்கிடுறாங்க. எருக்கு மலை எரிஞ்சு கோடை வெயிலோட உக்கரத்துல எல்லாம் கருக உயிர் பிழைச்ச நாகர்கள் குடில விட்டு வெளியேறி குகைக்குள்ள பதுங்குறாங்க. கிட்டத்தட்ட 6 நாள் எரிஞ்ச அந்த காட்டு தீயில அந்த தீயோட வெக்க வேற வீச ஆரம்பிக்குது. பாம்புக இப்படி அநியாயமா தீயில கருகி செத்துடுச்சேன்னு நாகர்கள் ஒப்பாரி வச்சு அழு அழுன்னு அழுறாங்க.
அழுகுறாங்க. ஒரு நாள் ராத்திரி நாகர்குல கிழவி ஒருத்தி எரியிற அந்த நெருப்பு கங்குகளுக்குள்ள இருந்து பாம்புங்க உயிரோட நகர்ந்து போறத பாக்குறான். அடுத்த நாள் ராத்திரி கிழவி தான் கூட்டத்துக்கும் அந்த அதிசயத்தை நேர்ல காட்டுறான். ரொம்ப நாளைக்கு கழிச்சுதான் அந்த ரகசியம் என்னன்னு கிழவி கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரகசியம் என்னன்னா, தென் திசை பாறை இடுக்குல இருக்கிற தீ களி மேல கொஞ்சம் சகதி சேருமா கிடக்கும். அதுக்குள்ள பிறண்டு வர்ற பாம்புங்க தான் ரொம்ப ஈஸியா நெருப்பு மேலேயே நகர்ந்து போகக்கூடிய வல்லமை பெற்றிருக்கிறது அப்படிங்கறத அதை கண்டுபிடிக்கிறான். இது உண்மையான செக் பண்ண அந்த கிழவியே உடம்பு முழுக்க தீக்களி பூசி தீயில இறங்கி பாக்குறான். கொழுந்து விட்டு எரியிற அந்த தீக்குள்ள போயிட்டு கிழவி உயிரோட வரவும் எல்லாருக்குமே செம ஷாக்குங்க. எரிகுமலை இன்னும் தீயோட தகிப்புல இன்னும் தீயில எரிஞ்சுக்கிட்டு இருக்க மிச்சம் மீதி இருந்தவங்க வெறும் உடம்புல தீக்களிய அள்ளி பூசிக்கிட்டு நெருப்புல இருந்து மீண்டு அந்த நெருப்பு காட்டுக்கு நடுவுலயே நடந்து வராங்க. அந்த நெருப்பு காட்டை கடந்து மீண்டு பரம்பு நாட்டுக்கு வந்து சேர்றாங்க. இதுதாங்க இந்த நாககுடியோட சாம்பலா போன கதை. நேத்து நைட்டு நெருப்புல இறங்கின அந்த ஜோடிகளும் இது போல தீக்களி பூசினவங்க தான். இது தெரியாத நம்ம கபிலர் நடந்த நிகழ்வுகளை பார்க்க முடியாம நொந்து போய் அப்படியே மயங்கி விழுந்தாப்ல. உடம்பு இன்னும் சூடாக கொதிக்க ஆரம்பிக்கிறது, காய்ச்சலே வந்துருச்சு மனுஷனுக்கு. பிறகு நம்ம பாரி தான் தீக்கிளிய பத்தி விளக்கம் சொல்றாரு நம்ம கபிலருக்கு. இதுல என்ன ஒரு கூத்துனா, நம்ம கபிலர் பார்க்கும்போது ஒரு 3 ஜோடி நார்கள் தீக்குள்ள இறங்குனாங்கல்ல, அதுல மூணாவது வந்த ஜோடியில ஒருத்தி நம்ம வேல்பாரியோட பொண்ணு அங்க அவ நெருப்புல இறங்குறத பார்த்துதான் கபிலருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு. நம்ம பாரிக்குமே லைட்டா கொஞ்சம் ஜர்க்கா இருக்காப்ல. காதல் ஜோடி தான் களத்துல இறங்குனாங்கன்னு நம்ம பார்த்தோம். மூணாவது ஜோடியில ஒருத்தி இவதானா, அப்ப இன்னொருத்தவன் யாரா இருக்கும்? அங்கவையோட காதலனா இருக்கும். அவ எந்த குலத்தை சேர்ந்தவனா இருக்கான்? நாகர் குலத்தை சேர்ந்தவனா இருக்கான். இந்த காதல் மேட்ரு உனக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம கபிலர் கேட்க, காதலிக்கிறாள் என்பதை நான் முன்னே கணித்து விட்டேன். ஆனால் நாகர்குடியை சேர்ந்த ஒரு இளைஞனை காதலிப்பாள் என்று நான் நினைக்கவில்லை. தவிர அந்த நாகர்குல இளைஞன் யார் என்றும் எனக்கு சரியாக புலப்படவில்லை. ஆஹா ஆஹா, எவ்வளவு சந்தோஷம்! கலப்பு திருமணம் செய்து கொள்ள தயாராகிவிட்டாள் என் மகள். நாளை என் பேர குழந்தையின் கண்களில் நீல வளையம் தோன்றி மறையும் அந்த அழகை பார்க்க இப்போதே நான் தயாராகிவிட்டேன் அப்படின்னு நம்ம பாரி ரொம்ப சந்தோஷமா சொல்றாரு. நாகர்குல மக்களோட கண்ணுல ஒரு நீல வளையம் மாதிரி ஒண்ணு இருக்கும். அது அப்பப்ப தோன்றி தோன்றி மறையும். அந்த அழகை பாக்குறதுக்கு, தான் பேரனோட கண்கள்ல பாக்குறதுக்கு, தான் தாத்தா வர்றதுக்கே தயாராகி விட்டா நம்ம வேல்பாரி. அப்படி பாரி சந்தோஷப்படுறாப்ல. அப்புறம் நம்ம நீலனுக்கு காவல் காக்கிற வேலை இருக்கிறதால கபிலரை கவனிக்க பாரி உதிரன் அப்படிங்கிற ஒரு இளைஞனை அனுப்பி வைக்கிறார். நைட் ஆனதுமே கபிலர் மறுபடியும் கொற்றவை கூத்து பார்க்கணும்னு அடம்பிடிக்க, ஐயா உங்களுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது, உடம்பெல்லாம் இப்படி தூக்கி தூக்கி போடுது, நீங்க கதையெல்லாம் கேட்க போக வேண்டாம் இருங்கிற. அவரு விட மாட்டேங்கிறாருங்க. அதனால வேற வழி இல்லாம இந்த உதிரங்கிறவன் மீதம் இருக்கிற குலத்தோட கதைய தினமும் ராத்திரி இரவு அவருக்கு மாளிகையிலேயே சொல்லி கொடுக்கிறான், சொல்லி முடிக்கிறான். இப்படியாக கிட்டத்தட்ட 11 குலத்தோட கதையை, அந்த சோக கதையை கபிலர் மொத்தமா பார்த்தும் கேட்டும் தெரிஞ்சுக்கிறார். இன்னும் ஒரு 4 குலத்தோட சோக கதையும் இருக்கு. அதை சொல்றதுக்கு இந்த இளைஞன் உதிரனோட மனசுல தெம்போ திராணியோ இல்ல. இப்படியே நாட்கள் உருண்டோடுங்க. கொற்றவை கூத்தோட 17வது நாள் கடைசி நாள். அன்றைய நாள் வேளிர் குலத்துக்கானது. 16 குல பாணர்களுமே மித்த குலத்துல இருக்காங்க இல்லையா, அந்த 16 குல பாணர்களுமே இசைக்கருவிகளோட ஒலிக்க காடே கிடுகிடுக்க காண்போர் நடுநடுங்க காட்டெருமையே பலியிட்டு அதோட ரத்தத்தை மேலெல்லாம் பூசிக்கிட்டு யார் ஆடுவா? நம்ம வேல்பாரி ஆடுவாரா? பரம்பு நாட்டை நம்பி பரம்பு நாட்டு எல்லைக்குள்ள வர அழிஞ்சு போன இந்த குலங்களோட கண்ணீரை துடைக்க நான் உயிரையும் தர சித்தமாக இருக்கிறேன் அப்படின்னு குலதெய்வம் கொற்றவ முன்னாடி வாக்கு தர்ற அந்த உன்னதமான நாளா அதை பார்க்க எல்லாருமே தயாரா இருக்காங்க. நாமளும் நாளைக்கு வந்து பார்ப்போம். இதோட வேல்பாரியில முதல் புத்தகத்துல பார்ட் 1 முடிஞ்சிருது.
இன்னும் 3 பார்ட்ல இந்த புத்தகம் முடிக்கப்படும். ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கும் போது சும்மா என்னடா தேவையில்லாத விஷயத்தை பேசுற மாதிரியே இருந்ததே நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எல்லா மேட்டருமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் சொல்லியிருக்கோன்றது உங்களுக்கு புரியும். எவ்வளவோ இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம இந்த பார்ட் 1ல தெரிஞ்சிருக்கிறோம். நாளைக்கு பார்ட் 2 ஆரம்பிப்போம். மறக்காம வந்து பாருங்க. Thank you. போன.